Welcome to Virudhai Samayal.
ஹாய்ப்பா, நம்ம இன்றைக்கி தக்காளி சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 10 பல் வெள்ளைப்பூடு, ஒரு 15 சின்ன வெங்காயம், 5 வத்தல், ஒரு 3 தக்காளி பழம், கொஞ்சோண்டு மல்லி இலை, ரொம்ப கம்மியாக புளி எடுத்துக்கிட்டோம்ப்பா. கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு உளுந்து கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். நல்லா கலர் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு வெள்ளைப்பூடு புளி வத்தல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டோம். அடுத்து கொஞ்சம் வெங்காயத்தையும் போட்டு வெள்ளைப்பூடு புளி வத்தலும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் வெங்காயம் போடணும். வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளியும் உப்பும் போட்டுக்கணும். நல்லா தக்காளியும் உப்பும் போட்டு வதங்கினதுக்கப்புறம் மல்லி இலையை போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஆற வச்சிடுறோம். அடுப்பில் வந்து கீழே இறக்கி வச்சுட்டு ஆற வைக்கிறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிடுறோம். இதில் இப்போ தாளிப்பு கொட்டிக்கிறோம். கடுகு உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடுறோம். இந்த தக்காளி சட்னி வந்து இட்லிக்கு தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியூர்லாம் போனால் இதை நம்ம டிஃபனுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். தேங்க்ஸ்ப்பா. Okay, bye.